அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கு மே 9ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்கள் இலக்குகளை அடைய முடியாமலும் போகலாம். உங்களுடைய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் மனக்கவலை அடைவீங்க. பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கு நிதி சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்கள் எதிர்பாராத உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து அதிர்ஷ்டசாலியாக உணர்வீங்க. அதே போல் உங்களுக்கு வளர்ச்சி மற்றும் சாதகமான வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக இருக்கும். உங்களுடைய தைரியம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்கு. உங்களின் அனுபவம் மூலமாக வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு மகிழ்ச்சி, மன நிறைவு தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய இலக்குகளை சரியாக திட்டமிட்டு அடைவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் உங்களுக்கு சற்று பதற்றத்தை தரக்கூடியதாகவும் இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் பிரச்சனைகள் எளிதாக தீர்க்க முடியும். உங்களின் செயல்களில் முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. வேலை பளு இருந்தாலும் அதை சிறப்பாக சமாளித்து முன்னேறுவீங்க. அகப்பணியாளர்களிடத்துல உதவியை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் பிரச்சனைகளை தரக்கூடியதாக சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பணியிடம் மற்றும் குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனை தருவதாக இருக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரிதளவில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளலாம். வணிகஸ்தர்களுக்கு சிக்கல்கள் தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விழிப்புணர்வுடன் செயல்பட பாருங்க. தொழில் முன்னேற்றத்திற்கான அதிக வாய்ப்புகள், நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி எதிர்பாராத நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய காலமாகவும் அமையப்பெறுகிறது. உங்களுடைய கடமைகளை நிறைவேற்ற முடியும். உங்களின் மனநிலை நிலையாக இருக்காது. அதனால கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். அந்த மாதிரியான சூழ்நிலையில எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு செயல்களையும் ஈடுபட வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில சிறப்பான வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சி மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய வேலை, குடும்ப சூழல் நினைத்தது திருப்தி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பணியிடம், குடும்பத்தில் உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். உங்களின் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் வேலை விஷயங்கள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். உங்களுக்குரிய பரிகாரம்
தினமும் விநாயகப் பெருமானை வழிபட்டு வாருங்கள்.